வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். வைகாசி விசாகம் சிறப்பு, அன்றைய தினத்தில் நிகழ்பெற்ற புராண நிகழ்வுகள் பற்றியும் இந்த ஆன்மீக பதிவில் நாம் அறிந்து கொள்ளலாம். முருகனுக்கு உரிய வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டு புதன்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்நாளுக்குரிய சிறப்பு மற்றும் புராண நிகழ்வுகள் இப்பதிவினில் காண்போம். இளவேனிற் காலத்தின் பிற்பகுதி என்பதால் வைகாசி மாதம் வசந்த காலமாக இந்தியாவில் உள்ளது. இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்தில் கோயில்களில் வசந்த உற்சவம் நடக்கப்படுகிறது. விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டம். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்று பெயர். வி என்றால் பறவை, பறவை என்றால் மயில், சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்ற பொருள்படும். ஆறுமுகன் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூடி வரக்கூடிய வைகாசி விசாகம் ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அதே வேளையில் யமதர்மராஜனின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகப்பெருமானின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விசேஷ தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோயிலின் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ணசாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நெய்வேத்தியமாக படைத்து வணங்குகின்றனர். இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோயில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை அதில் இடுகின்றனர். முருகனின் வாயிலிருந்து சிந்திய பாலை குடித்த அந்த மீன்கள் சாப விமோச்சனம் பெற்ற பாரசமுனி குமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஆறு முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. மகாபாரதத்தின் வில்வித்தனான அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பாசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள் இத்திருநாள். பன்னிரு ஆழ்வார்களின் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினம் இன்று. வைகாசி விசாக சுபதினத்தில்தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத திருநாள்.
தஞ்சை பெரிய கோயிலில் பொக்கிஷமாக கல்வெட்டுக்கள் உள்ளன. அதில் பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் மூட்டைகள் வழங்கி ராஜராஜ சோழன் ஆணையை பிறப்பித்ததாக கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவிய தினம் இத்திருநாள். இந்த சிறப்பான நாளில்தான் பெரும்பாலான கோயில்களில் மகா உற்சவம் நடத்தப்படுகிறது. முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்தில் பிறப்பவர்கள் அறிவு கூர்மையுடன் பல புகழ்களை அடைவார்கள் என கருதப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தில் ராம லட்சுமணனுக்கு முருகனின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல் அமைந்திருக்கும். இதனை கேட்பவர்களுக்கு அவர்களின் பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள் என்று இந்த நிகழ்வை குமார சம்பவம் என வால்மீகி குறிப்பிடுவார். இதை தழுவியே வடமொழி கவிஞர்கள், குறிப்பாக காளிதாசர், முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவரின் நூலான குமார சம்பவம் இன்றும் குறிப்பிடுகிறது. நேபாளத்தில் கபிலவஸ்து பேரரசர் சுதோனா கௌதமாவின் குமரன் சித்தார்த்தர் எனும் கௌதம புத்தர் வைகாசி விசாக புண்ணிய நாளில்தான் ஞானத்தை அடைந்த நாளாக கருதப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக தினத்தில் நாமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் ஞானமும் எல்லா வகை செல்வமும் கிடைத்து சிறப்பாக வாழலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.